வணக்கம். தாலியை பற்றி அவதூறாக பேசி வரும் நரேந்திர மோடியை கண்டித்து தாலியை கையில் வைத்துக்கொண்டு நூதன முறையில் மகிலா காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூரில் மாவட்ட மகிலா காங்கிரஸ் கட்சி சார்பில் நரேந்திர மோடியை கண்டித்து மகிலா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மாரியம்மாள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் புனிதமாக கருதும் தாலியை பற்றி காங்கிரஸ் கட்சியுடன் சம்பந்தப்படுத்தி பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து அவதூறாக தேர்தல் பிரச்சாரத்தில் பேசி வருகிறார். இது கண்டிக்கத்தக்கது. நாட்டின் விடுதலைக்காகவும் நாட்டிற்காகவும் காங்கிரஸ் கட்சி தனது தலைவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் தாலியை இழந்துள்ளனர். இவ்வாறு பெண்களின் தாலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் காங்கிரஸ் கட்சியை பற்றி அவதூறு பிரச்சாரம் செய்யும் வகையில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தாலியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் என பிரதமர் தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவது பெண்களை அவமதிக்கும் செயலாக உள்ளது. எனவே நரேந்திர மோடி இதற்கு மேலும் பொய் பிரச்சாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் தாலியை பற்றி அவதூறாக பேசி வரும் நரேந்திர மோடியை பெண்கள் முழுவதும் புறக்கணிப்பார்கள் என கூறி தாலியை கையில் வைத்துக் கொண்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு மோடிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நகர காங்கிரஸ் தலைவர் சந்திரசேகர் உள்ளிட்ட பெண்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சேவை செய்கிறேன் என்று ஒருவர் துளி ரத்தமாக செதறி விழுந்தால் எனது தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அவர்கள் வளர்த்த மண்ணில் இன்றைய நிலைப்பாட்டில் தாலியை வந்து ஒரு கேவலமாக பேசும் பாரத பிரதமர் இருக்கிறார் என்பது மிகவும் வெட்கக்கேடான ஒரு விஷயம். அவர்கள் வந்து தாலியை பற்றி இவ்வளவு கேவலமாக பெண்களை பற்றி இழிவுபடுத்தி பேசிய பாரத பிரதமர் உடனடியாக இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். மோடி அரசை கண்டிக்கிறோம். மத்தியில் ஆளும் பாரத பிரதமரை நாங்கள் கண்டிக்கிறோம். அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் மகிழா காங்கிரஸ் சார்பாக எங்கள் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லுகிறோம். தாலியே போட வேண்டாம் என்று சொல்ற நிலைமை கொண்டு வந்து விடுவார். அதனால் வரும் காலங்களில் எனது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக அமர வேண்டும். பெண்களுக்கு மதிப்பளிக்கும் எங்களது காங்கிரஸ் கட்சியை வளர வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும். நான் வரும் காலங்களில் வர 4ஆம் தேதி, இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்கு. 4 நாள் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு 4ஆம் தேதி எலெக்ஷன் முடிவு தெரியும். தெரிந்த பிற்பாடு அவரின் நிலைப்பாடு என்ன என்பதை புரியும். மக்களுக்கு எடுத்துரைப்போம். மீண்டும் சொல்கிறோம், தாலியை பற்றி இழிவுபடுத்திய மோடி அவர்கள் நமக்கு தேவையில்லை அப்படி என்பதை மிகவும் பெண்களாகிய நாங்கள் தாலியாக கௌரவிக்கிறோம். தாலி என்பது அனைவரும் ஒன்றாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். தாலி என்பது கோஷமிடுகிறோம். வாழ்க பெண்களை இழிவுபடுத்தும் பாரத பிரதமர் மோடி அவர்கள், தாலியை இழிவுபடுத்தும் பாரத பிரதமர் மோடி அவர்கள், தாலியை இழிவுபடுத்தும் பாரத பிரதமர் மோடி அவர்கள்.